அக்டோபர் 2 vck மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
Nimmathi property management. Contact 7667008999.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம தலையங்கம் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாளைக்கு நடத்தவிருக்கக்கூடிய இந்த மது போதை பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு அப்படிங்கிறது குறித்து அஃபிஷியலாக அவங்களுடைய வலைதள பக்கங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்விடேஷன், ஒரு அழைப்பிதழ் மாதிரி வெளியிடுவாங்க இல்லையா, அவங்களுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அதன் பிறகு அதில் யாரெல்லாம் பங்கெடுக்க போகிறாங்கன்னு அழைப்பாங்க இல்லையா அழைப்பிதழில், அதை வந்து போட்டிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
So first of all, மது போதை பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு அப்படிங்கிறது தான் வந்து அவங்க தலைப்பு வச்சுருக்கிறாங்க. அந்த தலைப்பின் ஊடாக அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி நாளை மாலை 3 மணி அளவில் உளுந்தூர்பேட்டையில் நடக்கப் போகிறது இந்த போராட்டம் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு உட்பட தேசிய அளவில் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும், தேசிய மதுவிலக்கு சட்டம் இயற்ற வேண்டும். இதான் அவங்க வந்து எடுத்திருக்கிற ஒரு முக்கியமான ஒரு டேக்லைன் அப்படின்னா நம்ம வந்து பார்க்க முடிகிறது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த உள்ளே எழுதியிருக்கிற அந்த ஸ்கிரிப்ட் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்கிரிப்டோட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மது போதை பொருள் ஒழிப்போம் மனித வளம் காப்போம் அப்படிங்கிறத அவங்களோட டேக்லைனாக இருக்குது. அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி அன்று உளுந்தூர்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு நடைபெற உள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி நீண்ட காலமாகவே இதனை வலியுறுத்தி வருகிறது. கள்ளக்குறிச்சியில் ஜூன் 19, 2024ஆம் ஆண்டு அன்று நடைபெற்ற நச்சு சாராய சாவுகளை அடுத்து ஜூன் 24 சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தற்போது உளுந்தூர்பேட்டையில் மகளிர் மாநாடு ஒருங்கிணைக்கப்படுகிறது அப்படிங்கிறத எழுதியிருக்கிறாங்க. மது போதை பொருள் ஒழிப்பு என்பது ஒரு கட்சியின் நிலைப்பாடாக மட்டுமின்றி பொதுமக்களின் கோரிக்கையாக, குறிப்பாக பெண்களின் போர் குரலாக ஒலிக்க வேண்டும். மது மற்றும் போதைப் பொருட்களின் புழக்கம் தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் அங்கிங்கெனாதபடி வெகுவாக பரவியுள்ளது. நகர்ப்புறங்கள் மட்டுமின்றி குக்கிராமங்கள் வரையில் இவற்றினாலான பாதிப்புகள் பெருகியுள்ளன. இயல்பான வாழ்வுக்கு திரும்பவே முடியாத அளவுக்கு மது மற்றும் போதைப் பொருட்களின் பழக்கத்திற்கு ஆளான குடி நோயாளிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இவ்வாறு போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் உடல் நலிவுற்று குறை வயதிலேயே காலமாகிவிடும் அவலமும் உள்ளது. இதனால் கிராமப்புறங்களில் கணவர்களை இழந்த கைம்பெண்கள் ஏராளம் உள்ளனர். ஆகவேதான் தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுவதும் மதுவிலக்கை கோருகிறோம். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் வகுத்தளித்த இந்திய அரசமைப்பு சட்டத்தின் 47வது பிரிவும் அதற்கான வழிகாட்டுதலை தருகிறது. ஒவ்வொரு மாநிலமும் மதுவிலக்கை கடைபிடித்தால் இந்தியா முழுவதும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த முடியும். அதன் அடிப்படையில் 1954ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 16ஆம் நாள் மதுவிலக்கு விசாரணை குழு ஸ்ரீமன் நாராயணன் தலைமையில் அமைக்கப்பட்டுச்சு. அந்த குழு பல்வேறு பரிந்துரைகளை அளிச்சிருக்குது. மேலும் சில மாநில அரசுகள் மது விற்பனை செய்வதற்கு வரி வருவாயை காரணமாக சொல்வது அப்படிங்கிறது தேசத்தின் மீது படிந்த களங்கம் அப்படின்னும், மதுவின் மூலம் பெறப்படும் வரி வருவாய் என்பது சமூக விரோதமானது அப்படின்னு அந்த கூறியிருக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. மக்கள் மதுவுக்கு செலவிட்டு வந்த பணத்தை ஆக்கப்பூர்வமான வழிகளில் திருப்பி விடுவதற்கான ஒரு அமைப்பு உருவாக்கப்படணும். குறிப்பாக அவர்களுடைய சேமிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கணும். கலால் வரியை நம்பி இருக்கக்கூடிய மாநிலங்களின் வரி இழப்பை ஈடுகட்ட ஒன்றிய அரசு நிதி உதவி செய்யணும் அப்படின்னும் இந்த ஆணையம் பரிந்துரைத்திருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆனால் மாநில அரசுகள் ஒத்துழைக்காததால் இந்திய ஒன்றிய அரசும் மதுவிலக்கு விசாரணை குழுவின் பரிந்துரைகளை செயல்படுத்துவதில் ஆர்வம் காட்டவில்லைன்னு சொல்றாரு. நல்லா கவனிக்கணும் இந்த பாயிண்ட்டை. மாநில அரசுகள் ஒத்துழைக்காததால் இந்திய ஒன்றிய அரசும் மதுவிலக்கு விசாரணை குழுவின் பரிந்துரைகளை செயல்படுத்துறதுல ஆர்வம் காட்டலைங்கிறார். அப்ப மாநில அரசுகள் தான் இதுக்கு ஒரு முடுக்கிவிடக்கூடிய இடத்துல இருக்குது, ஆனா அவங்க சரியா செய்யலை அப்படிங்கிறாரு. எனினும் 1958ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் நாடு முழுவதும் பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த இலக்கு ஒன்றை நிர்ணயம் பண்ணாங்க. ஆனால் அது வந்து கை கூடாம போயிடுச்சு. மீண்டும் ஒன்றிய அரசினுடைய சார்பில் நீதிபதி தேக்சந்த் தலைமையில ஒரு குழுவை நியமிச்சிருக்கிறாங்க. அந்த குழுவினுடைய பரிந்துரை அடிப்படையில் 1970ஆம் ஆண்டு அந்த ஆண்டுக்குள்ள 70க்குள்ள பூரண மதுவிலக்கை அமல்படுத்தணும் அப்படின்னு இலக்கு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஆனால் வரி வருவாய் வேணும், வரி வருவாய் வேணும் அப்படின்னு சொல்லியே மாநில அரசுகள் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளு கடைகளையும் சாராய கடைகளையும் திறந்து விட்டாங்க. எதுக்காகனா மாநில அரசுக்கு டாக்ஸ் ரெவன்யூ இல்லை, ரெவன்யூ இல்லாமல் எங்களால் செயல்படுத்த முடியாது எங்களுடைய மாநில அரசை அப்படின்னு சொல்லி தான் மாநில அரசுகள் மேலே தான் ரொம்ப டார்கெட்டடாக இது தவறாக பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கிறாங்க. அடுத்த கட்டமா 2016ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் வரைக்கும் தமிழ்நாட்டில் மதுவிலக்கு அப்படிங்கிறது அரசியல் கட்சிகளுடைய தேர்தல் வாக்குறுதி அறிக்கைகளில் இடம்பெற்று வந்துச்சு.
ஆட்சிக்கு வந்தால் உடனே மதுக்கடைகளை மூடுவோம் அப்படின்னு திமுகவும் மக்கள் நல கூட்டணியும் வாக்குறுதி அளித்தன. அதிமுகவும் படிப்படியாக குறைப்போம் என்று கூறியது. மதுக்கடைகள் மூடப்படுவதை தமிழ்நாடு மக்கள் விரும்பவில்லை என்று சிலர் கூறி வரும் கருத்து உண்மைக்கு மாறானது, உள்நோக்கம் கொண்டது அப்படின்னு சொல்றாரு. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்றது உண்மைதான். ஏன்னா மதுக்கடைகளை மூடுறதெல்லாம் ஒன்றும் மக்கள் விரும்பலைங்க. மக்கள் ஒன்றும் மதுக்கடைகளை மூட சொல்லி போராட்டம்லாம் பண்ணலைங்க. மது வந்து இன்றைக்கும் சில பேர் விரும்புகிறாங்கங்க. மது வந்து தனிப்பட்ட உரிமை. அப்புறம் மது குடித்தாதான் அவங்க இந்த வேலையை செய்ய முடியும், மது குடித்தாதான் அவங்க இந்த வேலையை பார்க்க முடியும், அந்த வேலையை பார்க்குறவங்களாம் மது குடிக்கணும், இந்த மாதிரி குறிப்பிட்ட செக்டாரில் இருக்கிறவங்களாம் மது குடித்தாதான் வேலையாகும் அப்படிங்கிற மாதிரி மது குடிப்பதை வந்து ஒரு சாக்காக மாற்றக்கூடிய மலினமான கீழ்த்தரமான பார்வையை சில பேர் முன்வைக்கிறாங்கல்ல, அந்த பார்வை இவர் தவறு அப்படிங்கிறார். இந்த மாதிரி வைக்கிறதெல்லாம் ரொம்ப தவறு அப்படிங்கிறத அவருடைய வாதம். இவர் தான் அந்த சொல்றார், ரொம்ப ஒரு மலினமான கீழ்த்தரமான பார்வை தான் அது அப்படிங்கிறத அவர் பல பேட்டிகளையும் குறிப்பிட்டிருக்கிறார். யாரு? டாக்டர் திருமாவளவன் அவர்கள். ஸோ என்ன அப்படின்னா, மரக்காணம் எக்கியார் குப்பத்தில் நச்சு சாராயம் அருந்தி உயிரிழந்தவருடைய வீட்டு பெண்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? அரசாங்கம் முதலில் இந்த சாராயத்தை ஒழிக்கட்டும், அரசாங்கம் முதலில் இந்த சாராயத்தை ஒழிக்கட்டும் என்று கதறினாங்க. அந்த கிராமத்துல மட்டுமில்ல, கள்ளக்குறிச்சியிலும் அதே கோரிக்கையை தான் பெண்கள் வந்து முன் வச்சாங்க. தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்தமான பெண்களின் கோரிக்கை அப்படிங்கிறதும் மதுக்கடைகளை இழுத்து மூடு அப்படிங்கிறதா அவனுடைய ஒற்றை கோரிக்கையாக இருக்கிறது. அதே போல மது விற்பனை மூலம் கிடைக்கக்கூடிய நிதி இல்லாவிட்டால் மாநில அரசு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த முடியாது அப்படின்னு ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. நான் மாநில அரசு இயங்காதுன்னு யாரும் வாதம் வைக்கல. மதுக்கடைகள் மூலம் வரக்கூடிய வருமானம் இல்லாவிட்டால் மக்கள் நலத்திட்டங்களுக்கான விஷயங்களை செயல்படுத்த முடியாதுன்னு சில பேர் வாதங்களை முன்வைக்கிறாங்க. மக்களை குடிநோயாளிகளாக்கிவிட்டு மனித வளத்தை பாழாக்கிவிட்டு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதால் என்ன பயன் அப்படின்னு இவர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். எப்படின்னா, மக்களை குடிக்க வைப்பீங்க, மக்களை குடிநோயாளியாக மாற்றிடுவீங்க, அதனால் மனித வளம் வந்து பாழாய் போகிறது. அப்படி மனித வளம் பாழாய் போன பிறகு மக்கள் நலத்திட்டம்னு ஏன் ஒன்று அறிவிக்கிறீங்க? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் மக்கள் நலத்திட்டம்னா என்ன இருக்குது? பெண்களுக்கு உரிமை தொகை மாதம் 1000, பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம், தமிழ் புதல்வன் திட்டம் மாணவர்களுக்கு ஆண் குழந்தைகளுக்கு மாதம் 1000, அப்புறம் அதே போல பெண் குழந்தைகளுக்கு மாதம் 1000, இப்படின்னு இளைஞர்களை குறிவைத்து இல்லத்தரசிகளை குறிவைத்து அவங்களுக்காக மக்கள் நலத்திட்டம்னு சொல்லி நம்ம வந்து கொடுக்குறோம். அதே போல் சிற்றுண்டி திட்டம், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து பண்ணுறீங்க. இப்போ இது போன்ற மக்கள் நலத்திட்டங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுறத இதுலேருந்து எது செலவு பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி செலவு பண்ணுறது சரியா? நீங்கள் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, அந்த 1000 ரூபாய் கொடுக்குறீங்கன்னா அவங்க வீட்டில் ஒரு குடி நோயாளி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குடி நோயாளிக்கு நீங்கள் செலவு பண்ணுறீங்க பாருங்க, யார்? அரசு செலவு பண்ணுறதை நான் சொல்கிறேன். இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த aadhav arjuna அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டில் சொல்லியிருப்பார், 1000 ரூபா நீங்கள் கொடுக்குறீங்க, அவன் பெண்கள்கிட்ட அடிச்சு பிடிங்கிட்டு போய் இந்த வாங்கி குடிக்கிறான் அப்படின்னு சொல்லுவார். அதை இப்போ ரீசெண்டாக சில பேர் வந்து அது எப்படிங்க, அது வந்து அதுலேருந்து தான் வாங்கிட்டு போய் குடிக்கிறாருன்னு எப்படிங்க சொல்லுவீங்க? உலகம் முழுவதும் வந்து மதுவிலக்கு கொள்கை அப்படிங்கிறது ஒரு ஃபெயிலியர் மாடலுங்க. இப்படி நிறைய விஷயங்களை வந்து பேசுகிறாங்க. நாம் கேட்குறது என்னென்னா, அண்ணா வந்து பேரறிஞர் அண்ணா வந்து அறிவில்லாமலா அல்லது வந்து ஒரு யோசிக்காமலா வந்து அந்த விஷயத்தை கையில் எடுத்திருப்பாரு. இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழலில் குறைந்தபட்சம் மதுக்கடைகளுடைய அவைலபிலிட்டியை கூட குறைப்பதற்கு உங்களுக்கு நீங்கள் வந்து முன்வர மாட்டேங்கிறீங்க. அப்போ அந்த எண்ணம்ங்கிறதே உங்கள்கிட்ட இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முறைப்படுத்தணும் சரிப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்களே ஒழிய, ஏன்னா இவங்களாம் எலைட்டில் இருக்கிறாங்க. இந்த எலைட்டில் இருக்கிறவங்களுடைய மனநிலை என்ன இருக்கும்னா, அடிமட்டத்தில் எவன் எவ்வளவு கஷ்டப்படுறான், எந்த குடும்பத்தில் எந்த பெண்கள் வருத்தப்படுறாங்க, எவங்க எந்த பெண்கள் தான் தாலி அறுத்தெறியாத பார்த்தாங்கிறத இந்த எலைட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இன்னொன்று ஓப்பனாக சொல்லுவோம், இந்த எலைட்டில் இருக்கிறவங்கலாம் மிகப்பெரிய பார்களில் மிகப்பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ஸில் போய் மது அருந்தக்கூடிய பழக்கமுடையவர்களாக இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் என்னன்னா, எவன் எக்கேடு கெட்டு போனா என்ன, அடிமட்டத்தில் இருக்கிற பெண்கள் செத்தா என்ன, உயிரோடு இருந்தா என்ன, அவங்களுக்கு 1000 ரூபா தூக்கி கொடுத்தோமா ஓட்ட போட வச்சோமா அப்படின்னு போயிடலாம் அப்படிங்கிற மனநிலையில் அணுகிறதுனால தான் இதை சொன்ன உடனே உங்களுக்குலாம் கோபம் வருது. மதுக்கடைகளை மூடுங்கள், எதுக்கு மதுக்கடைகளை மூட வேண்டும், மதுக்கடைகளை இந்த ஊரில் மூடி வந்து சக்சஸ்ஃபுல் மாடலாக மாறி இருக்கு, சக்சஸ்ஃபுல் மாடலாக மாற்றி காட்டுங்க. அப்ப சக்சஸ்ஃபுல் மாடல் இல்லை அப்படின்னா சக்சஸ்ஃபுல் மாடலாக மாற்றி காட்ட வேண்டிய பொறுப்பு உங்கள்கிட்ட தானங்க இருக்குது. அதை பற்றி பேசுறது கிடையாது. ஆனால் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி மதுக்கடைகளை வந்து இதெல்லாம் வந்து சும்மாங்க, இதெல்லாம் சும்மாகாத இப்படிலாம் பேசி இடது கையில வந்து புறந்தள்ளக்கூடிய விஷயம் வந்து இது கிடையாது. அதை அப்படி பார்க்கவும் முடியாது. ஏன்னா இவங்க யாருமே கிரவுண்ட்ல போய் பார்த்துருக்க மாட்டாங்க. நீங்க நல்லா ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, கிரவுண்ட்ல நம்மளே இந்த கள்ளக்குறிச்சி மேட்டரப்ப கிரவுண்டுக்கு போனோம்ல, கிரவுண்ட்ல இருக்கிற பெண்கள் யாரும் கள்ளச்சாராயத்தை இழுத்து மூடு, கள்ளச்சாராயத்தை தடுத்து நிறுத்து அப்படின்னு சொல்லல, நீ சாராயத்தை இழுத்து மூடுன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா கள்ள சாராயத்தை நோக்கி அவன் ஏன் போறான்னா, முதல்ல சாராயத்தை குடிச்சு குடிச்சு வந்து பார்த்தான், சாராயத்தை விலையை கூட்டிக்கிட்டே போறீங்க. 180 ரூபாய் டாக்ஸ் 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 டாக்ஸா போட்டு 180 ரூபாய் ஒரு பாட்டில் விலைன்னு சொல்றாங்க. அதை அவனால காசு கொடுத்து வாங்க முடியல. 50 ரூபாய்க்கு கள்ளச்சாராயம் விற்கிறாங்க, பாக்கெட் சாராயம். அதை வாங்கி குடிக்கிறான், செத்து போயிட்டான். இப்போ அவனுடைய மூல காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சாராயம் குடிக்கிறதா மூல காரணம். அப்ப நீங்க சோர்ஸை ஒழிக்காம மற்ற விஷயங்களை ஒழிச்சு என்ன பிரயோஜனம்? சரிங்க, ஒழிக்கிறத பத்தி கூட அப்புறம் பேசலாங்க. முதல்ல அவைலபிலிட்டியை குறைச்சிங்களாங்க. அவைலபிலிட்டியே குறைக்காம மதுவுக்கு தான் இந்த காசெல்லாம் போகுதுன்னு எப்படி இவங்கெல்லாம் வந்து சொல்றாங்க? சரி நீங்க சொல்லுங்க, அப்போ நீங்க போகல நீங்க நிரூபிங்க, நீங்க போகல நீங்க நிரூபிங்க. இப்படிப்பட்ட வாதம் இது ஏதோ ஒரு மேட்டுமைத்தன்மையான அணுகுமுறை. ஏன்னா அடித்தட்டு மக்கள், பாமர மக்கள், பாட்டாளி மக்கள் குடிக்கிறான், கஷ்டப்படுறான், உடல் வலிக்காக குடிக்கிறான். நம்ம அவனை அங்கிருந்து மீட்பது எப்படிங்கிறதுல சிந்திக்கணும். அவன் கஷ்டப்படுறதை எப்படி நம்ம சரிப்படுத்தலாங்கிறத பத்தி யோசிக்கணும். அதை விடுத்து விட்டு குடிப்பதை எப்படி நிறுத்துவது, குடிப்பதை வந்து எப்படி முழு மதுக்கடைகளை மூடுவது அப்படின்னு பிற்போக்குத்தனமான வாதங்களை முற்போக்கு முகமுடியில பேசுறதுங்கிறத எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதை தான் அவர் சொல்றாரு. மக்களை குடி நோயாளியாக மாத்திட்டு மனித வளத்தெல்லாம் பாழாக்கிட்டு மக்கள் நலத்திட்டங்களை நீங்க செயல்படுத்துறீங்க அப்படின்னா அதனால பலனே கிடையாதுங்க அப்படிங்கிறது தான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி பேசியிருக்கிறார் டாக்டர் திருமாவளவன். மாநிலத்துக்கு வருமானம் வேண்டும் என்றால் ஒன்றிய அரசு GST அப்படிங்கிற பேரில் நம்மகிட்ட வந்து பறிச்சுட்டு போற வரி வருவாயில உரிய பங்கை நீங்க வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். மாநில அரசினுடைய வருவாய் அதிகரிப்பதற்கு புதிய வழி இன்னைக்கு பிறந்திருக்குது. ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கனிம வளங்களின் மீது வரி விதிக்கக்கூடிய அதிகாரம் மாநில அரசிடம்தான் இருக்கிறது அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிட்டாங்க. அதை போல புதிய வருமான வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு மதுக்கடைகளை மூட தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும்னு சொல்றாரு. அப்ப என்ன அர்த்தம்? தமிழ்நாடு அரசே உங்களுக்கு இந்த மாதிரிலாம் வாய்ப்பு இருக்குது, நீ எதுக்கு இப்ப மதுக்கடை திறந்து வச்சுக்கிட்டு அதெல்லாம் தான் காசு வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? கனிம வளங்களின் மீது வரியை போட்டு அதுல இருந்து காசை பாரு, GST வரி வருவாய் ஒழுங்கா கொடுக்க சொல்லி ஒன்றிய அரசு காசை கேளு. மாநில அரசு கடன் சுமையில இருக்குது, எங்களுக்கு இந்த காசை கொடுங்க, நாங்கள் மதுக்கடையை இழுத்து மூடிட்டோம், அதற்கு பதில் நாங்கள் மற்ற விஷயங்களை நாங்கள் முக்கியத்துவம் செலுத்த ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு அதுக்காக நிதியை கேளுங்க. இப்படியாக முற்போக்காக சிந்தித்து புதிய வழிகளில் நல்ல முறையில் வருமானத்தை ஈட்டக்கூடிய ஏராளமான வழிகள் உங்கள் கண்முன்னே இருந்தும் கூட எதற்காக நீங்கள் மதுக்கடைகளை திறந்து வைத்து அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வைத்து மக்கள் நலத்திட்டங்கள் சொல்லி செயல்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் டாக்டர் திருமாவளவன் கேட்கிறார். இப்படி பல காட்டமான ஒரு விமர்சனங்களையும் அதில் இருக்கிற உள்ளீடு விஷயங்களையும் முன்வைத்து பேசியிருக்கிறார் டாக்டர் திருமாவளவன் பார்க்க முடிகிறது. ஏன்னா நிச்சயமாக அது அவர் தான் எழுதியிருப்பார். ஏன்னா அவருடைய ஒப்புதல் இல்லாமல் ஒரு சின்ன ட்வீட் கூட வெளியே வராது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் இது அவர் தான் எழுதுறாருங்கிறத புரிஞ்சு கொள்ள முடிகிறது. அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு வந்து தலைமை எழுச்சி தலைவர் முனைவர் திருமாவளவன் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அதே போல இதுல வரவேற்பு நற்சோனை அப்படிங்கிறவங்க பண்றாங்க. ஏன்னா அவங்களாம் மகளிர் விடுதலை இயக்கம் வந்து உள்ள இருக்கிறாங்க. ஏன்னா இந்த முன்னிலை வகிக்கிறது எல்லாரும் பார்த்தீங்கன்னா மகளிர் விடுதலை இயக்கம் தான், எல்லாருமே வந்து பெண்கள் தான் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. சிறப்புரையாக யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா இதுல அதிமுக வரப்போகிறதா, வந்து மற்ற கட்சிகள் யார் வேணா கலந்துக்கலாம் அப்படின்னாங்க, இவங்களாம் போக போறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நேற்று கூட ஒரு பேட்டில் சொல்றாரு, தன்னுடைய கொள்கை பகைவர்கள் மூலமாக அது நடக்காமல் போய்விட்டது அப்படிங்கிறாரு. ஸோ என்ன போட்டுருக்காங்கன்னா சிறப்புரை யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து RS Bharathi, திமுகவிலிருந்து TK Elangovan, ஐயா வைகுண்டர் இயக்கத்திலிருந்து தவத்திரு பால பிரஜாவதி அடிகளார், சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன், நாடாளுமன்ற உறுப்பினர் துரை ரவிக்குமார், இவங்களாம் சிறப்புரை. கருத்துரை யாருன்னு பார்த்தீங்கன்னா CPM இருந்து வாசுகி, அதே போல CPIயிலிருந்து ஆனி ராஜா, அதாவது நம்ம டி ராஜா ஐயாவுடைய மனைவி ஆனி ராஜா, அதே போல காங்கிரஸ் வந்து வழக்கறிஞர் MP Sudha அவர்கள், ஆர் சுதா, மதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் ரொஹையா ஷேக் முகமது, அதே போல இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கிலிருந்து மகளிர் அணி பாத்திமா முசஃபர், மனிதநேய மக்கள் கட்சியிலிருந்து ஷான் ராணி அலிமா பொருளாளர், தமிழக வாழ்வுரிமை கட்சியிலிருந்து மாநில செயலாளர் முத்துலட்சுமி வீரப்பன், நன்றியுரை மல்லிகை அரசி, அவங்க மகளிர் விடுதலை இயக்கத்திலிருந்து வர்றாங்க.
மாநாட்டு ஒருங்கிணைப்பு குழுவில் யாராக இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாவரசு, வன்னியரசு, எஸ்.எஸ். பாலாஜி, ஆளூர் ஷானவாஸ், பனையூர் பாபு, தகடூர் தமிழ்ச்செல்வன், ஆ. பாலசிங்கம், இளஞ்சேகுவேரா, கூகா பாவலன், எழில் கரோலின், ஆதவ் அர்ஜுன், குடந்தை தமிழினி, ஆதிமொழி, VR Jayanthi, Ira Pandiammal. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர்கள்னு போட்டிருக்கிறாங்க. அதே போல் தலைமையிடத்து பொறுப்பாளர்கள் மற்றும் மகளிர் விடுதலை இயக்க மாநில பொறுப்பாளர்கள் பேர் போட்டிருக்கிறாங்க. மற்றவர்களுடைய பேரும் வந்து கட்சி ரீதியாக வந்து போட்டிருக்கிறாங்க. இதுதான் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக அவர்கள் நடத்த இருக்கக்கூடிய இந்த மாநாட்டினுடைய முன் தகவல்கள். எப்படியாக நாங்கள் கோட்பாட்டில் நாங்கள் இந்த விஷயங்களை கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிறது குறித்து எழுதியிருக்கிறாங்க. எனவே இந்த மாநாடு அப்படிங்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடு தமிழ்நாடு அளவில். இதற்குள்ளே வந்து அரசியல் கணக்குகள் இருக்கிறதா இல்லையா, எதுக்காக இவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாத்தையும் தாண்டி பராசக்தியில் வரக்கூடிய ஒரு வசனம் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு தடாகத்தை சுத்தம் செய்கிறதே மீன், அதை போல அப்படிங்கிற மாதிரி ஒரு சுயநலத்திலும் ஒரு பொதுநலம் தான் வந்து எப்போதுமே எல்லா கட்சிக்குமே இருக்கும். இப்போ டாக்டர் திருமாவளவன் சொல்வதை போல சுயநலம் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாரு. இல்லைன்னா நம்ம கண்டிப்பாக வரவேற்கணும், வாழ்த்தணும், பாராட்டணும். நம்ம அந்த அடிப்படையில் இந்த மாநாடு அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒரு மாநாடு. தமிழ்நாடு அளவில் மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு கொள்கைக்காக தன் உயிரையே மாய்த்து கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயா சசிபெருமாள் அவர்கள். சசிபெருமாள் அவர்களோட வந்து ரொம்ப நெருக்கமாக அந்த காலகட்டங்களில் இருந்தவர் தான் டாக்டர் திருமாவளவன். எனவே இந்த மாநாட்டு நிகழ்வு எப்படி நடக்கப் போகிறது அப்படிங்கிறத அனைவரும் உற்று நோக்கி வருகிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த மாநாட்டின் தீர்மானங்கள் எப்படி இருக்கப் போகிறது என்று, இந்த மாநாடு ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் எப்படி இருக்க போகிறது என்று பார்க்கலாம். இந்த மாநாடு பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு தலையங்கத்தில் சந்திக்கிறேன். வணக்கம்.
அக்டோபர் 2 vck மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி. உளுந்தூர்பேட்டையில்.